ஒன்று எனக்கு பெரிய சந்தேகம்.
என்ன கேட்க போற?
அதாவது சாமி எங்கேருந்து வந்தார்?
அவர் மேலோகத்தில்.
மேலோகம். மேலே மேலோகம்.
ஆமாம். ம்,
மேலோகத்தை சுருக்கி சொல்லு.
மேலோகத்தை சுருக்கணும்னா மேலூரும்பான்.
நம்மெல்லாம் எங்கே இருக்கோம்?
இது நம்ம பூலகம்.
பூலோகத்தை சுருக்கி சொல்லு.
பூல்.
அப்புறம் மாமா என்ன போட்ட ஓல சாமியார் துண்டகான துணியகான ஓட்டார் உள்ள இருக்கே, அடி நொறுக்கிருக்கே உள்ள இருக்கே.
போங்க போங்க பகவானே, போங்க போங்க போங்க. இப்படித்தான் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு உமக்கு தான் குத்தி அடி விட்டு கிடக்கு.
சரி அதெல்லாம் சரிதான்.
ஆ
அந்த குண்டிகள் உள்ள மேட்ரு கேட்டீங்களா இல்லையா?
தண்ணி யாரும் கொண்டாந்தாங்களா?
போங்க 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 போங்க. பொத்தனாப்பில் உட்காருங்க. போங்க போங்க போங்க. நல்லா சேர்ந்துருக்கே ரவுண்டு கட்டி.
ஏப்பா தண்ணி ஒரு குடத்தில் கொண்டாடட்டுமா?
ம், இருக்கட்டும் இருக்கட்டும். டிராக்டர் சொல்லி ஒன்று ஓசோட ரெடியாக நிற்கிது. பிரியாமணி அடியம்மானி வா. உனக்கு நீளம் தான் பிடிக்கும்னு சொன்னார் அவர். சொன்னார், எனக்கு தெரியாது. சரி, சும்மா ஆச்சு விடு.
என்ன நீளமாக இருக்குண்ணா?
ம்,
அண்ணா அது மைக் போட்டு விடுண்ணே, அங்கே ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க.
அது கரண்ட் சார்ஜ் குறைஞ்சிரும்னு அப்போ தான் மாற்றிக்கிறேன்.
எடுக்கல மைக்கு
நாரதர் மகந்திருக்காரு. சாமி அழைத்து வருகிறேன்.
போட்டிருக்கு,
சாமி வாருங்கள் வாருங்கள். ஹலோ
போட்டிருக்குண்ணே சுவிட்சு.
உடனே இந்த கேட்குது. புரு புரு புருன்னு கேட்கு. புர் புர் புர். ஹலோ,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? அச்சாமான நான மறந்தாச்சா, இங்கு காற்றோடு காற்றாக பறந்தாச்சா. அச்சாமான நான மறந்தாச்சா, இங்கு காற்றோடு காற்றாக பறந்தாச்சா. வேண்டாமா சாமி வேண்டாமா, இங்கு போல பெண்மணிகள் வேண்டாமா. வேண்டாமா சாமி வேணாமா, இங்கு போல பெண்மணிகள் வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
இதுதான் என்னுடைய கிளியோபட்ரா கிளிச்சாய்.
நான் சந்திக்க வந்தது இந்த பெண்ணை தான் சந்திக்க வந்திருக்கிறேனா?
ஆமா சாமி.
சிறப்பு, வாழ்க பல்லாண்டுமா.
ஆ
நீ இன்னும் 16 பெற்று,
ஒரு பிள்ளை பக்கிறதுக்கு மூலம் தள்ளி போயிடும்.
யோ 16 பிள்ளை குட்டி இல்லையா, 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும்.
அதுதான் செல்வமா.
வாழ்க வளமுடன். அடுத்த காவல் இருப்பது யார்?
என் வள்ளி தங்கை.
அழைத்து வாருங்கள் வள்ளி நாயகி.
தங்கச்சி
ஆசி வழங்குவோம் நாராயணா.
ஓடியாடாய்.
பூங்குயிலே பூங்குயிலே அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. யாரிடத்தில் உன் மனசு போச்சு, நூலை போல உன்னோடம்பு ஆச்சு. வட்டமிட்டு அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. ஆத்தங்கர அந்த புறமாக்கிக் கொள்ளவா, அந்த அக்கறைக்கும் இக்கரைக்கும் கோட்டை கட்டவா, மாமன் கையில் பூவை தந்து சூடிக்கொள்ளவா, அடி ஆசை என்னும் மூஞ்சல் கட்டி ஆடிக்கொள்ளவா. சொல்லு சொல்லு திட்டம் என்ன சொல்லுவது கஷ்டமா, பொத்தி பொத்தி வச்சதென்ன என்னென்னவோ இஷ்டமா, கூவாம கூவரி குக்கு குக்கு போட்டு, மாத்தாம மாத்தி போட்டு கொக்கு பொடி போட்டு, யாரிடத்தில் உன் மனசு
போச்சு,
நூலை போல உன்னோடம்பு பூங்குயிலே பூங்குயிலே நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. ஊரையெல்லாம் சுத்தி வந்த ஒத்த கிளியே, இப்போ ஓரிடத்தில் நின்றது என்ன சொல்லு கிளியே. சொந்த பந்தம் யாரும் இன்றி வந்த கிளியே, ஒரு சொந்தம் இப்போ வந்தது என்ன வாசல் வழியே. வேறு விட்டு ஆளுங்கண்ணு வானம் தாட பாக்குது, வானம் தாடும் ஆசையிலே மெல்ல மெல்ல பூக்குது. பூ பூவா பூக்க வச்ச மாமன் அவன் யாரு, பாடுகிற பாட்டிலதான் நீயும் அத கூறு. யாரிடத்தில் உன்
யாரிடத்தில் உன் மனசு போச்சு, நூல போல உடம்பு ஆச்சு.
நூலை போல உன் பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு.
பாடே சூப்பர் தங்காய், இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு.
அண்ணா எது கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்? அண்ணே அண்ணே நீங்களாம் பெரியவங்க, உங்க ஆசீர்வாதம் என்னைக்கு எனக்கு இருக்கணும்.
ஏ பிரியாமணி, கம்புக்குட்டு நாடத்தான் செய்யுது.
என்ன
உங்க கம்புக்குட்டில் அப்படியே சவ்வாது மணக்க.
ஏதாவது ஒன்று பண்ண சொல்லுமா.
லேசா ஏத்துறேன்.
தம்பி டேய், வாய் இப்படி கையை வச்சாதானே சவுண்டே வருது.
வயிற்ற பிடிச்சி இழுக்கு. வை
இன்னரே இப்படி கையை வச்சாதான் இன்னரே வருது.
புல்லாதான் இருக்கு.
அது கையை வச்சு தான் பாடுச்சு. இப்போ இப்படி வச்சாதானே பாடுச்சு.
அண்ணே
வாங்க வாங்க மகாபிரபு, எங்க இருந்தீங்க? வாங்க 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 வாங்க, வள்ளிய கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
இன்னர் இல்லாமல் இருக்குடா அது. ஆ
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்போம், கருமாரி அம்மனுக்கு.
அன்படுத்தி பெருப்படுத்தி அன்படுத்திருக்க என் சார்பாக நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 கிடந்த வணக்கம்.
ஏய் கோளாறு குரூப்பு, உன் மீசை கெளுத்து மீசை தம்ப, உன் மீசைக்கு செத்தாங்க எதிரி.
கோளாறு கோளாறு கோளாறாயிரம்.
போங்க போங்க, குண்டியும் இல்லை ஒன்றும் இல்லை, போங்க. பூரா சப்பட்டை வரிஞ்சு போய் கிடக்கு, போங்க. பாடி பூரா வெயிட்டான பாடி.
அண்ணே என்னண்ணே எதுக்காக கூப்பிட்டேன்?
அம்மா, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்தன் நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார். அம்மா சாமி வாருங்கள் சாமி, வாருங்கள் வாருங்கள் சாமி, வாருங்கள், வருக வருக.
அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க. அண்ணே நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய்,
இன்னர் வேடா வாலி.
அண்ணே நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க.
சரிம்மா சரிம்மா, சென்று வருவேன் சாமி, சென்று வருவேன்.
சாமிக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும்.
வேண்டும் சாமி வர வேண்டும்,
மகிழ்வோடு உம்மை குரமகள் தொழுதி இது நாளில் உமது அருள் வேண்டும். வர வேண்டும்,
வர வேண்டும் சாமி வர வேண்டும்.
அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும்.
ஓ மாங்கல்ய தந்துனா நபரே பஹேதுனா.
உயர்வான வாணி சுதனே, உயிர் படைக்கின்ற பிரம்மன் மகனே. உயர்வான வாணி சுதனே, உயிர் படைக்கின்ற பிரம்மன் மகனே. அயன் மாறும் மரணம் மகிழ்பவரே, அடியாளின் வணக்கம் நாரதரே. அயன் மாறும் மரணம் மகிழ்பவரே, அடியாளின் வணக்கம் நாரதரே. வர வேண்டும்,
வர வேண்டும் சாமி வர வேண்டும்.
அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். தவ கோலம் கொண்ட முனியே, பொது நலம் காணும் உமது பணியே. தவ கோலம் கொண்ட முனியே, பொது நலம் காணும் உமது பணியே. எதிர்காலம் அறிந்த மாமுனியே, திருப்பாதம் பணிந்தும் தவமணி எதிர்காலம் அறிந்த மாமுனியே திருப்பாதம் பணிந்தும் தவமணியே வர வேண்டும்,
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்.
அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும், அருள் கூர்ந்து ஆசி தர வேண்டும். எங்கள் அனைவருக்கும் நல்ல ஆசி தர வேண்டும் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு. வந்தாரை வரவேற்பதும் வந்தாரை வாழ வைப்பதும் தமிழருடைய மாண்பு. அந்த மாண்பு கேட்டபடி நல்ல ஒரு வரவேற்பு வரவேற்று உங்களை வாழ்த்துவது என்னுடைய கடமையாகும். இதோ என்னுடைய வாழ்த்து வள்ளி நாயகம் உங்களுக்காக. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சிக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெக்கால ஓடுற காவிரி யாரும் சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வைகையும் வந்து வாழ்த்துக்கள் கூறட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையும் சூடிக்கமா. மண்ணை தொட்டு
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. பூவடி இவ பொன்னடி அதை தேடி போகும் தேனி தேனடி.
தேனடி அந்த திருவடி அவ தேவலோகராணி.
தாள பூவு வாசம் வீசும் மேனியோ, அந்த ஏழு லோகம் பார்த்திடாத தேவியோ.
பாத்திராஜ தேவியோ
ரத்தினம் கட்டின பூந்தேரு உங்களை படைச்சதாரு, இன்னைக்கு வயசு
வயசு மூவாறு என் சொல்லி பழிக்கும் பாரு.
இது பூவோ பூந்தேனோ.
அரச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே.
ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள்.
முழு சந்திரன் வந்தது பல மாயங்கள் தந்ததென்ன.
இது பூவோ பூந்தேனோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெற்றியிலே. ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. வாழ்க மகளை வாழ்க, சகல கலைஞானமும் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவனையுடைய மனமாறு உங்களை வாழ்த்தினாலும் கூட உங்களை பற்றி விவரங்களை கேட்க வேண்டும். கதையின் முறைப்படி கேட்கலாமா?
கேளுங்கள் சுவாமி.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே.
வண்டு விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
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 ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி சாமி சாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி சாமி சாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
நிலை தான் உணர்ந்த சாமி சாமி சாமி.
நாடு மலை நாடு என்பார் பூமி.